K Palaniswami என்னும் நான்.
மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சித் தமிழரை வருக வருகவென வரவேற்கும் எக்ஸ்எம்எல்ஏ கலசப்பாக்கம் we Panneerselvam, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர்.
அம்மாவால் திறந்து வைக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டு,
திமுக ஆட்சிக்கு வந்தோடனே திருத்தங்களை வந்து கண்டுக்கிடவே மாட்டேன்ட்டாங்க.
அந்த பேருந்து நிலையத்தை இயக்குவதற்கு கூட இங்கிருக்கிற இரண்டு அமைச்சர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
பொதுமக்களுக்கு பயன்படுற திட்டமா இருந்தாலும் அது admk ஆட்சியில தொடங்கின திட்டமா இருந்தா உடனே மூடி வைக்கிற பொறாமை பிடிச்ச ஆட்சியா திமுக இருக்குதுன்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துறாங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்துல இருக்கும் திருத்தங்கல் பேருந்து நிலையம் admk ஆட்சியில தொடங்கின ஒரே காரணத்துக்காக பராமரிப்பு இல்லாம போட்டு வச்சிருக்காங்க. குட்டி ஜப்பான் அழைக்கப்படுற சிவகாசியில பட்டாசு, கேலண்டர், அச்சு இப்படி பல தொழில்கள் செய்யறாங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்க போக்குவரத்து வசதியை அதிகப்படுத்தினாங்க admk ஆட்சியில. சிவகாசி பக்கம் திருத்தங்கல் புதிய பேருந்து நிலையம் மூணு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவுல கட்டி முடிச்சாங்க. அன்றைய முதலமைச்சர் புரட்சி தலைவி செல்வி jayalalitha இருபத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல காணொலி காட்சி மூலமா அந்த பேருந்து நிலையத்தை திறந்து வச்சாங்க. சிவகாசியில இருந்து விருதுநகர் வழியா வெளியூர் செல்லும் பேருந்துகளும் மதுரையில இருந்து சிவகாசி வரும் பேருந்துகளும் திருத்தங்கல் பேருந்து நிலையம் போயிட்டு வந்ததால பயணிகளுக்கும் வசதியா இருந்துச்சு. பேருந்து நிலையத்துல கடைகள் கட்டி ஏலம் விட்டாங்க. இதனால திருத்தங்கல் நகராட்சிக்கும் வருமானம் கிடைச்சது. பராமரிப்பு பணிகளும் செஞ்சாங்க. ஆனா விருதுநகர் மாவட்டத்துல இருக்கும் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், அமைச்சர் தங்கம் தென்னரசு ரெண்டு பேரோட சுயநலத்தாலையும் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினோட அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலையும் திருத்தங்கல் பேருந்து நிலையம் பயன்பாடு இல்லாம கிடக்குது. பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்களை admk ஆட்சியில கொண்டு வந்த ஒரே காரணத்துக்காக முடக்கி போட்டு வேடிக்கை பாக்குறாங்க திமுகன்னு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க சிவகாசி பகுதி மக்கள்.
அம்மாவால் திறந்து வைக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டு இன்னைக்கு செயல்பாட்டில் இல்லாமல், அது மாத்திரம் இல்லை, நிறையா விஷயங்கள் முடங்கி முடங்கி கிடக்குது.
அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் மாண்புமிகு அண்ணன் கேடிஆர் அவர்கள் அமைச்சராக இருக்கையில் இங்கே கொண்டு வந்தது மாநகராட்சியாக தரம் உயர்த்தினாங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே திமுக ஆட்சிக்கு வந்தோடனே திருத்தங்களை வந்து கண்டுக்கிடவே மாட்டேன்ட்டாங்க.
திருத்தங்கலிலிருந்து சிவகாசி வருகின்ற வழியிலே குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆக வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது. அந்த பேருந்து நிலையத்தை இயக்குவதற்கு கூட இங்கிருக்கிற இரண்டு அமைச்சர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் எடுக்கவில்லை.
காலையில் ஒம்பது மணிக்கு பார்த்தா கருப்புசாமி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் டிராஃபிக் இடைஞ்சல் இருக்கத்தான் செய்யுது. அந்த பஸ் ஸ்டாண்டில் பிரயோஜனம் இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்டாக நிற்கிது, அவ்வளோதான்.
பஸ்ஸு எந்த பஸ்ஸும் உள்ளே வர்றதில்ல. பஸ்ஸு வந்து பயணிகள் வந்து மெயின் ரோட்டில் நின்னாங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்குள்ளே பஸ்ஸு நிற்காம போயிடுது. பஸ் ஸ்டாப்புக்கு உள்ளே வந்து பயணிகள் உள்ளே போனாங்கன்னா மெயின் ரோட்டு வழியாக போயிடுது.
பொதுமக்கள் அங்கிட்டு இங்கிட்டு அலக்கழிக்கப்படுறாங்க.
அதான்
சிவகாசியில் மேம்பாலம் கட்டுறதுக்கு மாண்புமிகு எடப்பாடியார், முதல்வர் எடப்பாடியார் தலைமையில தான் நிதி ஒதுக்கி அண்ணன் கேடிஆர் அவர்கள் தான் அதுக்கு செயல்பாடு கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க.
செயல்பாட்டு கொண்டு வந்து.
அதுக்கு ஜிஓலாம் பாஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து அதை வேலை பார்க்குறோன்னு சொல்லி டிராபிக் போக்குவரத்து ரொம்ப இருக்கு. அதை சரியான முறையில் சீர் செய்யலை.
ஸ்டிக்கர் ஒட்டுகிற திட்டங்களை விட்டுவிட்டு கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்ய சாதனையை நடைமுறைப்படுத்தினாலே தமிழக மக்கள் விழிப்போடு இருப்பார்கள், வேகமாக இருப்பார்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
K Palaniswami என்னும் நான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் எக்ஸ்எம்எல்ஏ கலசப்பாக்கம் we Panneerselvam, புரட்சி தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பணி பொறுப்பாளர்.